எம்பெருமான் அம்மைமார்கள் ஏழு பேரையும் இகனை மணம் புரிந்து, அம்மை லட்சுமாதேவியையும் இகனை மணம் புரிந்து, அடுத்து பகவதியை மணம் புரிய வேண்டும் என்று கிழவனாக சமைந்து அவளிடத்திற்கு சென்று அவளை அழைத்து வந்து அம்பலப்பதிக்கு அழைத்து வந்து விட்டார். அம்பலப்பதியிலே வந்து அங்குள்ள சிறப்புகளை எல்லாம் காட்டி கொடுத்தார். அவளும் பார்த்து அந்த கிழவரை மெச்சி கொண்டாள். போத்தி, நீர் சொன்னதெல்லாம் உண்மைதான், எனவே இந்த ஏழு மடவார்களையும் காட்டித்தாரும் என்று கேட்கிறாள். அப்பொழுது வா காட்டித் தருகிறேன் என்று அம்பலப்பதியின் நடை வாசலிலே நின்று கொண்டு பார்த்துக்கோ என்று காட்டி கொடுத்தார். அப்பொழுது ஏழு அம்மார்களையும் அங்க பார்த்தா சந்தோஷமா அவ்வளவு மகிழ்ச்சிகரமா இருக்குது. கண்மூடா வண்ணம் பார்த்துட்டு கேட்கிறா, போத்தி இந்த ஏழு மடவார்களையும் மணமுடித்த அந்த மன்னரை காட்டித்தாரும் என்று கேட்டாள். வா காட்டித் தருகிறேன் என்று பார்த்துக்கோவென்று எம்பெருமான் காட்டி கொடுக்கிறார். கரியமால் நாரணரை, அதாவது நடைதனில் நின்று கொண்டு நாரியர் இவர்தான் என்று ஏழு அம்மமாரை காட்டி கொடுத்தார். காட்டி கொடுத்துட்டு ஐயாவை பரம்பொருளை காட்டி கொடுக்கிறார் பார் என்று. அப்பொழுது அவள் பார்க்கிற போது அவளுடைய கண்ணுக்கு துய்ய திருமால் எப்படி காட்சி அளிக்கிறார் என்றால், பச்சை நிறமும் பவளவாய் கனிதழும் நச்சரவில் பள்ளி கொண்ட நல்ல சொரூபம் போலே தண்டையணி காலும் தாமரை கை பொன்முகமும் கெண்டையக்கண் மாலும் கிரண ஒளி ரத்தினம் போல் செம்பவள வாயும் சிறந்த பீதாம்பரத்துடனே அம்பலத்தே நின்று ஆனந்தமே புரிய தானந்தமான அந்த சச்சுதானந்த வடிவை காட்டி கொடுத்தார். அவ பார்த்தா கடவுளை கண்டா எப்படி இருக்கும்? இப்ப நீங்களும் எல்லாரும் மனம் ஒன்றி இருந்தா ஐயா காட்டி தந்திருப்பார். அப்போ அவ பார்த்தா கண்மூடா வண்ணம் நின்று அவ நெஞ்சம் தடுமாறுது. அதை புரிந்து கொண்ட எம்பெருமான் அங்கே அந்த பகவதியை விட்டு இறை சொருபத்தோடு ஐக்கியமாகி விட்டார். அவ நெஞ்ச தடுமாறி திரும்ப என்ன நம்ம பதிக்கு போகணுமே அப்படின்னு கிழவரை திரும்பி பார்க்கிறா. கிழவரை காண.
காணல. அது சுற்றுமுற்றும் பார்த்தா காணல. அவளுக்கு புரிஞ்சுட்டு, பாவி கிழவன் பாதகங்கள் செய்தானே. லாவி லாவி பார்த்து லாவி மிக தேடலுற்றாள். அங்க அங்கும் தேடுறா, எல்லாம் தேடுப்பா, எல்லாம் தேடுறா, சுற்றுமுற்றும் பார்த்தா காணல. நேரம் ஆகுது, அழுவா, தலையில அடிச்சு அழுதா. அவ என்ன சொல்லி அழணுமோ அத்தனையும் சொல்லி சொல்லி அழுகிறாள். நேரம் விடிய போகுது. அந்த உடனே, ஏன்னா அவ அரூப நிலையில இருக்கிறா, மனிதர் கண் காணாமல் இருக்கிறாள். ஆனா சித்தர்கள் ஞானிகள் கண்டுகொள்வார்கள். ஆகையினால அவ திங்கள் உதிக்குதல்லோ சேவல் குரல் ஆகுதல்லோ என்று நேர விடிய போகுதே என்று ஒரு பொன்வண்டாக வடிவெடுத்து அங்குள்ள புன்னை மரத்திலே புன்னை மர பூவிலே ஒளிந்து கொண்டாள். பகல் முழுதும் இருந்தா சாயங்கால வேலை வருது. பத்து வயது பிராயம் போல ஒரு பெண்ணாக சமைந்து அந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளாக தேடுகிறாள் திரும்பவும். ஏன்னா ஜனக்கூட்டம் ரொம்ப சொல்ல முடியாது. அவ சொல்லி புலம்புவதை பார்த்தா அதை விட தாங்க முடியாது. அவ்வளவு வேதனையோடு சொல்லி சொல்லி புலம்பி தேடுகிறாள். அப்பொழுது ஐயா பார்க்கிறார், இவளை ரொம்ப என்ன வேதனைப்படுத்த வேண்டாம் என்று ஐயா இவளை மனமுடி புரிய வேண்டும் என்று அந்த பகவதிக்கு ஒரு மனித பெண் கூட்டில் விட்டு மனம் புரிய வேண்டும் என்று ஒரு வாழ்ந்து சடைந்த ஒரு வயதான ஒரு அம்மா உடலிலே இந்த பகவதியை தாங்குகிறார். அப்பொழுது அவ அந்த அம்மா எழுந்து ஆடி காண்டம் படிக்கிறாங்க. எப்படி சொல்லி மனுவில் உடலதையும் மாகிலித்தமாய் ஆட்டி தனு வளைத்தா போல சடலமதை ஆட்டி சடலமதை புடவை என தான் கோபமாய் கிலுக்கி. அதாவது ஒரு துணியை தண்ணியில புழிஞ்சு எப்படி முறுக்குனா எப்படி வளை முழுங்குமோ அப்படி உடலை வளைத்து தனு வளைத்தா அம்பு வில்ல வளைச்சது போல வளைச்சு வளைச்சு ஆடி காண்டம் படிக்கிறான். சாமியை ஏசி ஏசி என்ன என் பதிக்கு போக விடு என்றெல்லாம் சொல்லி ஆடுகிறாள், பாடுகிறாள். அப்பொழுது அந்த பகவதிக்கு எம்பெருமான் வேண்டிய புத்திமதிகளை சொல்லுகிறார். அவ நான் ஒத்துக்கல. அந்த உடனே அவ சொல்றா, எம்பெருமான் சொல்றார், உனக்கு நலம் பெற, உனக்கு நீ நல்லா இருக்கிறதுக்கு தானே நான் உன்னை இங்க அழைத்து வந்திருக்கிறேன். இந்த களி அழிய வேண்டுமானால் எல்லா தெய்வ சக்திகளும் ஒருநிலைப்படணும். ஆகையினால நான் நாராயண ஈசன் தான், நீ கவலைப்படாதேன்னு சொல்லுகிறார். அந்த உடனே அவளுக்கு கோபம் வருது. நாராயண ஈசர் என்று நீ சொல்லுறியே, அதுக்கு உனக்கு சுண உண்டா? துரைத்தனமாக சொல்ல உனக்கு சுணை உண்டோ? என் குலம் கந்த குலம், உன் குலம் நாராயண குலம், செத்து செத்து நீ பிறப்பா, நான் இறப்பு பிறப்பில்லாத கந்த குலம், உன் குலத்தை நான் அறிவேன் அப்படின்னு சொல்றா. நல்ல சண்டை போடுறா.
அப்ப ஐயா பார்த்தாரு, இனி இவட்ட இப்படி சொன்னா சரியில்லை அப்படின்ட்டு ஐயா சொல்லுகிறார். அறிவே நான் என்ற பெண்ணே ஆதியும் எனதுள் கண்டாய், தருமொழி சொல்ல வேண்டாம் தாணுமால் அயனும் நானே. ஒரு மொழி ஒரு சொல்குள்ளே புகமதையாள நானும் மறுமொழி இல்லாவண்ணோ வரம் பெற்ற நாதன் நானே. அறிவே அறிவேன்னு சொன்னேன், என்னத்த அறிஞ்சா எண்ணி ஐயா தாடு மால் அயனும் நானே என்று ஐயா காட்டி கொடுத்து அவ சரி நீ போனா போ, இருக்கண்ணா இரு அப்படின்னு சொல்றார். அப்ப அவ சொல்றா, மாய திருமேனி என்ன போறதுக்கா கூட்டிட்டு வந்தா உன் வாய் சொல்லுது போ என்று, ஆனா உன்னுடைய நெஞ்சம் வேறு, ஆகையினால சரி நீ என்ன பண்ண, அவ இருந்த பதியை எண்ணி அழுகிறா. ஆண்டில் ஒரு தேரோட்டம் அதுவெல்லாம் தோற்றேனே, வேண்டும் மனுக்கள் வந்து விழுந்துரைகள் தோற்றேனே என்று அவ இருந்த பதியை எண்ணி அழுகிறா. அப்பொழுது ஐயா சொல்லுகிறார், அங்கிருந்த சீரதிலும் ஐரட்டியாக உனக்கு அணிவேன், என் பதியும் தருவேன், ஏறும் பல்லாக்கு அருள்வேன் என்றெல்லாம் சொல்லி அந்த அம்மையை மனம் குளிர வைத்து எம்பெருமான் சி அம்மை பகவதி சிவபெருமானின் பார்வதி தேவியின் அம்சம். எனவே சிவபெருமானாக இருந்து அந்த அம்மை பார்வ பகவதியை ஐயா இகனை மனம் புரிந்தார். அப்படி இகனை மனம் புரிந்து ஐயா அங்கே மாதர் மக்களோடு இருக்கிற என்று ஐயா இகனை நடத்துகிறார். அடுத்த ஐயா நினைக்கிறார், பார்வதி தேவியை இகனை மனம் முடிக்க வேண்டும் என்று ஐயா கூமி போட்டு காண்டம் பாடிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு அம்மா அங்கே வந்திருந்து, அதாவது இந்த பகவதியை எந்த கூட்டுக்குள் அடைத்து காண்டம் பாட வைத்தாரோ அந்த கூட்டுக்குள்ளாக இந்த பார்வதி தேவியும் அடைத்து ஐயா காண்டம் பாட வைக்கிறார். அந்த அம்மா சொல்றாங்க, ஐயோ இது என்ன அடிமாறு காலமோ, அண்ணர் நாராயணர் அவனிதனில் வந்தார் என்று நாங்க இங்க வந்தோம், இங்க கல்யாண பேச்செல்லாம் அடிபடுது என்று சொல்லுகிறாள். யாரு? பார்வதி, அம்மை பார்வதி. அப்பொழுது ஐயா சொல்லுகிறார், அண்ணர் நீ என்றாய் ஆயிலேயே இவ்வுலகில் இன்னதுவே இப்படித்தான். ஏன்னா எல்லா சாமியும் ஒரே சாமியா வந்திருக்கிறார் வைகுண்டர். அதனால அந்தந்த அம்மாமாருக்கு அந்தந்த வேஷம் எடுத்து மனம் முடிக்கிறார். இறப்ப வடிவம் ஈசராக இருந்து அம்மை பார்வதி தேவியை ஐயா இகனை மனம் புரிகிறார். அப்படி அந்த அம்மைக்கும் இந்த பகவதிக்கு சொன்ன உபதேசங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அம்மை பார்வதி தேவியும் இகனை மனம் செய்தார். அடுத்து அம்மை மண்டைக்காட்டாள் தேவியை மணம் முடிக்க வேண்டும், அவளையும் நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து மனம் புரிய வேண்டும் என்று ஒரு மாய்கை பெண்ணாக, மாமோகினி பொண்ணா பெண்ணாக வடிவெடுத்து அந்த மண்டைக்காட்டால் வாழ்ந்து வருகிற இடத்திற்கு சென்று அந்த அவளுடைய மனதை மாற்றி, அதாவது பெண்ணே என் அக்கா எவ்வளவு அற்புதங்கள்லாம் நாட்டுல நடக்குது, நீ இங்க இந்த அறைக்குள்ளே அடைந்து கிடக்கிறாயே, நான் அந்த அற்புதத்தெல்லாம் பார்க்க போறேன், நீயும் வா என்று சொல்ல உடனே அந்த மண்டைக்காட்டாலும் அவளும் அவளோடு அந்த மாய்கை பெண்ணோடு வருகிறாள். வந்த அம்பலப்பதியின் சிறப்புகளை எல்லாம் பார்த்தாள். பார்த்த உடனே அங்கே அந்த ஏழு அம்மார்களை எல்லாம் பார்த்தாள், நெஞ்சம் தடுமாறுகிறாள். அப்பொழுது இந்த மண்டைக்காட்டால் சரஸ்வதியின் அம்சம், எனவே அவளையும் காண்டம் பாட வைத்து மனம் முடிக்க வேண்டும் என்று அவ காண்டம் பாடுறா. இதோ இங்கே இருக்கிற இவர்தான் என்னை மண்டைக்காட்டுக்கு வந்து அழைத்து வந்தது, இவரை போல இருக்குது, இவர்தான் அவ மதி பெரிய மாது. எனவே அவ அவ்வாறு சொல்ல, ஐயா நான் இருப்பு இங்கே, நாமம் எங்கும் கேட்குதே, இது சோமவாரம் அணிந்த சுவாமியோட கற்பனையோ என்று சொல்லி பிரம்மாதி வேஷம் எடுத்து அம்மை மண்டைக்காட்டாள் தேவியையும் ஐயா இகனை மனம் புரிகிறார். அடுத்து ஐயா கந்த சொருபம் எடுத்து இச்சாசக்தி கிரியாசக்தி என்ற வள்ளி தெய்வானை நாயகிமார்களையும் ஐயா இகனை மனம் புரிகிறார். இவ்வாறு அம்மைமார்களை இகனை மனம் புரிந்து ஐயா அம்பலப்பதியிலே ஐயா மக்களுக்கு அருள்பாலித்து இருக்கிறார்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.